வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நண்பரினுடைய கேள்வி, சேலத்திலிருந்து சென்னைக்கு எந்தெந்த ரயில்கள் என்னென்னைக்கு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில். சேலத்திலிருந்து சென்னைக்கு சென்னை சென்ட்ரல், எக்மோர், அது மட்டும் இல்லாமல் பெரம்பூர், இந்த மூன்று நகரங்களுக்கு ரயில்கள் அப்படிங்கிறது இயங்கி கொண்டிருக்கிறது. இதில் சிறப்பு கட்டண ரயில்களை தவிர்த்து மற்ற எல்லா ரயில்களையும் நம்ம பார்க்க போகிறோம், கும்பமேளாவை தவிர்த்து. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, சேலத்திலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய முதல் ரயிலாக ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி நாற்பது ஆலப்புழாவிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் தான் ஒரு நாளில் முதல் ரயிலாக கிளம்புகிறது. காலையில் காலையிலன்னு சொல்ல முடியாது, நள்ளிரவு பன்னிரெண்டு அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சென்னைக்கு அஞ்சு பதினஞ்சு மணிக்கு சென்று சேர்கிறது. அதே மாதிரி மங்களூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில், இந்த ரயிலானது நைட்டு பன்னிரெண்டு நாற்பது மணிக்கு கிளம்பி காலையில் ஆறு பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடைகிறது. அடுத்து மேட்டுப்பாளையத்திலிருந்து கிளம்பக்கூடிய நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயில், இந்த ரயிலானது நைட்டு ஒரு மணிக்கு அங்கிருந்து கிளம்பி காலையில் ஆறு இருபத்தி அஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடைகிறது. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பக்கூடிய சேரன் எக்ஸ்பிரஸ் ரயில் நைட்டு ஒன்று இருபத்தஞ்சு மணிக்கு சேலத்திலிருந்து கிளம்பி காலையில் ஏழு மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கோயம்புத்தூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய வாராந்திர ரயில். இந்த ரயில் தினமுமே இயங்கக்கூடிய ரயிலில் வெள்ளிக்கிழமை நைட்டு ஒன்று ஐம்பத்தி அஞ்சுக்கு சேலத்திலிருந்து கிளம்பி காலையில் ஏழு முப்பத்தி அஞ்சு மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறநூற்றி ரெண்டு போடிநாயக்கனூர் நம்ம ஏரியாவிலிருந்து கிளம்பக்கூடிய சென்னை சென்ட்ரல் நோக்கி இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நைட்டு ரெண்டு இருபத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பி காலையில் ஏழு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் திருவனந்தபுரம் அங்கிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது ரெண்டு முப்பத்தஞ்சு மணிக்கு தினமுமே கிளம்பி காலையில் ஏழு நாற்பத்தஞ்சு மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறநூற்றி எண்பத்தி ஆறு மங்களூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் தினமுமே நைட்டு ரெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு சேலத்திலிருந்து கிளம்பி காலையில் எட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய வாராந்திர ரயில். வாராந்திர ரயிலில் தினமுமே இயங்கக்கூடிய ரயில் காலையில் நாலு முப்பத்தி அஞ்சு மணிக்கு சேலத்திலிருந்து கிளம்பி காலையில் பத்து மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை நோக்கி செல்லக்கூடிய வாராந்திர ரயில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே காலையில் நாலு ஐம்பத்தஞ்சு மணிக்கு சேலத்திலிருந்து புறப்பட்டு அன்னைக்கு காலை பத்து இருபத்தஞ்சு மணிக்கு சென்னையை சென்றடைந்து விடுகிறது சென்ட்ரலை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு இரநூத்தி எட்டு திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி செல்லக்கூடிய வாரம் இருமுறை இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது திங்கள் மற்றும் வியாழக்கிழமை காலைல அஞ்சு மணி அஞ்சு பத்து மணிக்கு சேலத்திலிருந்து கிளம்பி அன்னைக்கு நைட்டு ப நைட்டில் காலையில் பத்து இருபத்தஞ்சு மணிக்கு சென்னையை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி தொண்ணூறு திங்கட்கிழமை தோறும் இயங்கக்கூடிய ரயில் சேலத்தில் இருந்து காலையில் ஆறு பத்து மணிக்கு புறப்பட்டு அன்னைக்கு காலையில் பதினொன்று இருபத்தஞ்சு மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து சென்னை சென்ட்ரல் நோக்கி செல்லக்கூடிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூர்லேருந்து இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது காலையில் எட்டு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு அன்னைக்கு காலையில் பதினொன்று ஐம்பது மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அதே மாதிரி கோயம்புத்தூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி இயங்கக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் இந்த ரயிலானது காலையில் எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு சென்னைக்கு வருகிறது. அன்னைக்கு மத்தியானம் ஒன்று ஐம்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலை அடைகிறது. அதாவது சேலத்துக்கு எட்டு நாற்பத்தஞ்சு, சென்னைக்கு ஒன்று ஐம்பது. அதே மாதிரி வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியானம் தான் சென்னை போய் சேரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் தான். இந்த ரயிலானது சேலத்துக்கு காலையில் தினமுமே மங்களூர்லேருந்து கிளம்பி பத்து பத்து மணிக்கு வந்து அங்கேருந்து புறப்பட்டு அன்னைக்கு நாலு மணிக்கெல்லாம் ஈவினிங் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜெய்ப்பூர் நோக்கி செல்லக்கூடிய வாராந்திர ரயில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே காலையில் பதினொன்று நண்பகல்னு சொல்லணும் பதினொன்று ஐம்பதுக்கு கிளம்பி அன்னைக்கு ஈவினிங் அஞ்சு பத்து மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அதே மாதிரி ஆலப்புழாவிலிருந்து தன்பாத் நோக்கி செல்லக்கூடிய ரயில் இந்த ரயிலானது தினமுமே ஈவினிங் மூணு மணிக்கு சேலத்திலிருந்து புறப்பட்டு அன்னைக்கு நைட்டு ஒன்பது நாற்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயில் இந்த ரயில் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களுமே ஈவினிங் அஞ்சு இருபது மணிக்கு புறப்பட்டு அன்னைக்கு நைட்டு ஒன்பது ஐம்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அதற்கு பின்னாடியே வரக்கூடிய கோவை எக்ஸ்பிரஸ் ரயில் இந்த ரயிலானது சேலத்திலிருந்து அஞ்சு நாற்பது மணிக்கு புறப்பட்டு பத்து நாற்பத்தஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு கர்பா எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது திங்கள் வியாழன் ஆகிய இரண்டு நாட்களுமே ஈவினிங் நாலு மணிக்கு புறப்பட்டு நைட்டு பதினொன்று அஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி நாற்பத்தி ஆறு அகலியா நகர் எக்ஸ்பிரஸ். இது கேரளாவிலிருந்து வரக்கூடிய ரயில் தான். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நைட்டு ஆறு மணிக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு புறப்பட்டு அதே பதினொன்று அஞ்சு மணிக்கு நைட்டு சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. ரப்பி சாகர் எக்ஸ்பிரஸ் வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயில். ஞாயிறு செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகள் இந்த ரயிலானது அதே நைட்டு ஆறு மணிக்கு சேலத்திலிருந்து புறப்பட்டு நைட்டு பதினொன்று அஞ்சு மணிக்கு சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பரௌலி ரப்பி சாகர் எக்ஸ்பிரஸ். இது வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ரயில். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நைட்டு ஆறு மணிக்கு புறப்பட்டு நள்ளிரவு பதினொன்று அஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடைகிறது. அதே மாதிரி ஏற்காடு எக்ஸ்பிரஸ், இந்த ரயிலானது ஈரோட்டிலிருந்து புறப்படக்கூடிய தினசரி எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது நைட்டு பத்து மணிக்கு சேலத்திலிருந்து புறப்பட்டு காலையில் ஏழு நாற்பது மணிக்கு சென்றடைகிறது. அதே மாதிரி பாலக்காட்டிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில், தினசரி இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது நைட்டு பத்து நாற்பது மணிக்கு சேலத்திலிருந்து புறப்பட்டு காலையில் நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. முன்னாடி பார்த்த இந்த ரயில்கள் எல்லாம் சென்னை சென்ட்ரல் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள். அடுத்து சென்னை எக்மோர் நோக்கி செல்லக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி நாலு சேலத்திலிருந்து சென்னை எக்மோர் நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு ஒம்பது முப்பது மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் மூணு ஐம்பது மணிக்கு சென்னை எக்மோரை சென்றடைகிறது. இதை தவிர்த்து நார்த்துக்கு போகக்கூடிய ரயில்கள் எல்லாமே பெரம்பூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. இந்த ரயில்களின் டீட்டெயில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு ஐநூற்றி பதினஞ்சு சில்சார் நோக்கி செல்லக்கூடிய ரயில் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே நைட்டு பன்னிரெண்டு இருபது மணிக்கு சேலத்திலிருந்து புறப்பட்டு காலையில் அஞ்சு அஞ்சு மணிக்கெல்லாம் பெரம்பூரை சென்றடைந்து விடுகிறது. அதற்கடுத்து பாட்னா நோக்கி செல்லக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி நாற்பத்தி மூணு செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகள் இந்த ரயில் அதே பதின பன்னிரெண்டு இருபது மணிக்கு புறப்பட்டு காலையில் அஞ்சு அஞ்சு மணிக்கு போய் சேர்ந்து சேர்ந்துருது. அதற்கடுத்து மதுரையிலிருந்து சண்டிகர் நோக்கி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் காலையில் நாலு மணிக்கு சேலத்திலிருந்து புறப்படுகிறது. புறப்பட்டு சென்னையை நோக்கி சென்னை நோக்கி செல்கிறது. இந்த ரயில் வாரம் இருமுறை இயங்குகிறது. திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் காலைல நாலு மணிக்கு வந்துட்டு ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலை சென்றடைந்து விடுகிறது. அதே மாதிரி திருவனந்தபுரத்திலிருந்து இயங்கக்கூடிய அருணா எக்ஸ்பிரஸ் ரயில், இந்த ரயிலானது ஒவ்வொரு புதன்கிழமையுமே காலையில் நாலு பத்து மணிக்கு சேலத்துக்கு வந்துட்டு அன்றைக்கி நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு பெரம்பூரை சென்றடைந்து அங்கிருந்து புறப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதே மாதிரி சாலிமார் எக்ஸ்பிரஸ் ரயில், இது வாரம் இருமுறை இயங்கக்கூடிய ரயில், கொல்கத்தா நோக்கி செல்லக்கூடிய ரயில் ஒவ்வொரு ஞாயிறு மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் அதிகாலை நாலு பத்து மணிக்கு சேலத்திலிருந்து கிளம்பி நைட்டு ஒம்பது காலையில் ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் சென்னை சென்றடைந்து விடுகிறது. அதே மாதிரி பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாட்னா நோக்கி செல்லக்கூடிய ரயில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே காலையில் ஏழு பதினஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது பன்னிரெண்டு பதினஞ்சு மணிக்கு பெரம்பூரை சென்றடைகிறது. அதே மாதிரி தினமும் இயங்கக்கூடிய டாடா நகர் எக்ஸ்பிரஸ் எர்ணாகுளத்தில் இருந்து இந்த ரயில் மத்தியானம் கிளம்புது. மத்தியானம் ரெண்டு மாலை ரெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது ஏழு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு பெரம்பூரை சென்றடைகிறது. இறுதியாக முப்பத்தி நான்காவது ரயிலாக ஈரோட்டிலிருந்து சம்பல்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே சேலத்தில் இருந்து புறப்படக்கூடிய நேரம் ஈவினிங் மூணு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு அன்னைக்கு நைட்டு எட்டு ஐம்பது மணிக்கு பெரம்பூரை சென்றடைகிறது. இப்போதைக்கு நிலவரப்படி இந்த முப்பத்தி நான்கு ரயில்கள் தொடர்ச்சியாக சென்னை நோக்கி இயங்கக்கூடிய ரயில்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இது தவிர்த்து கும்பமேளா மற்றும் ஸ்பெஷல் பேர் எக்ஸ்பிரஸ் எல்லாம் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்கல. நிச்சயமாக இந்த முப்பத்தி நான்கு ரயில்கள் இப்போது சென்னைக்கு சேலத்திலிருந்து பஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கும் ஒரு பஸ் இருக்குது.
நிச்சயமாக சேலம் ஆத்தூர், விருத்தாச்சலம் வழியாக இந்த ரயில்களானது விழுப்புரம் சென்று இது இந்த பஸ்ஸானது விழுப்புரம் சென்று இயங்குகிறது. ஆனால் இந்த ரயில்கள் எல்லாம் காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக இயங்கக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. இந்த முப்பத்தி நான்கு ரயில்கள் சென்னைக்கு செல்லக்கூடிய ரயில்களாக இருந்து கொண்டிருப்பதை நாம் நிச்சயமாக தெரிஞ்சுக்கிட்டுருவோம். இந்த தகவல்கள் நமக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நண்பர் கேட்ட கேள்வி, சென்னைக்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறதுன்னு. சேலத்திலிருந்து முப்பத்தி நாலு ரயில் இருக்குங்க. நிச்சயமாக தொடர்ச்சியாக இயங்கக்கூடிய ரயில்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த ரயில்கள் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நிச்சயமாக உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் இந்த தகவல்கள் உடனுக்குடன் சென்று சேரும் அப்படிங்கிறதுல எல்லளவும் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். இது மாதிரி போ தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனல் வந்து சேர இருக்கிறது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே தகவல்களை தெரிஞ்சிருக்க நம்ம சேனலோட இணைந்திருங்க. அடுத்த வழியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.